ஹாய், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ரம்யா. இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நம்ம வாழ்க்கைக்கு தேவைப்படுற ஒரு கதைங்க, சரிங்களா? அந்த கதை வாழ்க்கையோட நல்லா ஒத்து போகும். நிறைய பேர் இந்த மாதிரி ஸ்டேஜை கடந்து வந்திருக்கலாம், இல்லை இந்த கதையில் இருக்கிற ஸ்டேஜில் இருக்கலாம். ஃப்யூச்சரில் கூட நீங்கள் இந்த ஸ்டேஜுக்கு போகலாம். ஏன்னா வாழ்க்கை ஒரு வட்டம் இல்லையா, எப்போ எப்படி வேணாலும் மாறும். சரி, நம்ம கதைக்குள்ளே போயிடலாம். ஒரு மலைப்பகுதி, அந்த மலைப்பகுதியில் ஆடு மேய்க்கிற பையன் ஒருத்தன் மாங்கொட்டையை சப்பிட்டு அப்படியே மலையில் வந்து தூக்கி வீசிட்டான். சரியா? அந்த மாங்கொட்டைக்கு செம்ம வலி, ஐயோ அப்படின்ட்டு கத்திட்டு போய் அந்த மலையில் அந்த மண்ணும் பாறையுமா கலந்துருக்கும் பார்த்தீங்களா, அந்த இடத்துல போய் விழுந்துச்சான். அந்த மாங்கொட்டை கத்துன சத்தத்தில் அந்த மலை முழிச்சு பார்த்து, டேய் யார்ரா நீ கத்தி என் தூக்கத்தை கெடுத்துட்ருக்க, எந்திரிச்சிக்கு போ அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் அந்த மலை வந்து தூங்கிடுச்சு. மாங்குட்டிக்கு சரியான அடி, அம்மா இப்படி தூக்கி வீசிட்டானே, நல்லா சாப்பிட்டுட்டு என்னை இப்படி வீசிட்டானே, என் முதுகெல்லாம் வலிக்குதே அப்படின்ட்டு புலம்பிக்கிட்டே அப்படியே நடந்து வந்துட்டு இருந்துச்சான். அதை பார்த்த ஒரு மேகம் இருக்குல்ல, அந்த மேகம் இல்லை, ஃபஸ்ட்டு வந்து சூரியன் தான். சூரியன் அதை பார்த்துச்சு. யார்ரா நீ பொடி பயலே அப்படின்னு பார்த்துக்கோங்க. நான் யாராக இருந்தால் உங்களுக்கு என்ன, வேலையை போட்டு போங்க அப்படின்னு மாங்கொட்டை திமுறா பேசிச்சு போல். உடனே சூரியன் என்ன பண்ணிச்சா, நீ என்கிட்ட இப்படி பேசுறியா, முழுங்க அங்கேருந்து ஓடிப்போ அப்படின்னுச்சான். அப்படிலாம் போக முடியாது, நான் எனக்கு ஒரு அடையாளத்தை உருவாக்கணும்ல அப்படின்னு சொல்லி இந்த மாங்கொட்டை சொல்லிச்சான். என்னத்தை உருவாக்குவே நீ சொல்லி, நான் என்னோடய வெப்பத்தை உன்னால் தாங்க முடியுதா பார்ப்போன்னு சொல்லி செம்ம சுள்ளுன்னு வெயில் அடிச்சிச்சான். செம்ம வெயில், அதால் தாங்கவே முடியல. அது வந்து ரொம்ப ட்ரை ஆகிட்டு மேலே உள்ள தோல் எல்லாம் அந்த மாங்கொட்டையோட அந்த மேல் பகுதி இருக்கும்ல, அதெல்லாம் நல்லா காஞ்சிட்டு இதுக்கு வெயில் தாங்கவே முடியல. செம்ம இது காஞ்சி ரொம்ப டயர்டாயிட்டு. அப்புறம் அந்த பக்கமாக வந்து மேகம் வந்துச்சான். மேகம் வந்துச்சான், என்னாச்சுன்னு கேட்டோன்னே, இந்த பொடி பையன் எவ்வளோ வெயில் அடிச்சும் போக மாட்டேங்கிறான், இங்கேயே அவனுக்கு அடையாளத்தை உருவாக்கணும்னு நின்றுக்கிட்டே இருக்கிறான் அப்படின்னு. அப்படியா சரி நானும் என்னென்னு பார்க்குறேன்னு சொல்லிட்டு அந்த மேகம் அதால் முடிஞ்ச மழையை நல்லா பெஞ்சிச்சான் பார்த்துக்கோங்க. மழைக்கு பயந்தா அவன் ஓடிடுவான் அப்படின்ட்டான். தண்ணி அப்படியே பீறிட்டு வருதான். இந்த மாங்கொட்டை என்ன பண்ணிச்சான், முடிஞ்ச அளவுக்கு தாக்கு பிடிச்சி அங்கங்கே அந்த பாறை இடுக்கு கல் கில் அதெல்லாம் பிடிச்சி பிடிச்சி ஒரு இடுக்கு குழப்பி நல்லா ஸ்ட்ராங்காக நின்றுக்குச்சு பார்த்துக்கோங்க. அந்த மாங்கொட்டை என்ன அடித்தாலும் சரி நான் போக மாட்டேன் அப்படின்ட்டு அந்த இடத்துல நின்றுக்குச்சு. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரத்தில் பார்த்திங்கன்னா காற்று கூட வந்து கூட கொஞ்சம் மழை, காற்று மழை வெயில் மாறி மாறி அதை தாக்கி தாக்கி பார்த்து லாஸ்ட்டில் மூணுமே டயர்ட் ஆயிடுச்சு. இந்த மாங்கொட்டை நல்லா அதில் இடுக்கில் நல்லா பாதுகாப்பாக ஒளிஞ்சிருந்த மாங்கொட்டைக்கு மெதுவாக துளிர் விட ஆரம்பிச்சிச்சு. அதோட ஆணி வேறு அந்த மண்ணும் பாறையும் கலந்த இடத்த நல்லா ஆழமாக புதைச்சி அந்த சல்லி வேரெல்லாம் சைடில் நல்லா பரப்பி விட்டு அந்த இடத்துல நல்லா துளிர் விட ஆரம்பிச்சிட்டு மாங்கொட்டை.
மாங்கொட்டை முளைச்சிருச்சு. சும்மா விடுவாங்களா? ஆடு மேயிற இடம் இல்லையா? அது என்ன பண்ணும்? ஒரு கடி, ரெண்டு கடி, போகிறப்ப ஆளுக்கு ஒரு ஒரு கடி. பாவம், அதுக்கு வலி தாங்கலை. ஏண்டா இப்படி பண்ணுறீங்க? நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு நான் முளைச்சிருக்கேன், என்னை இப்படி நோகடிக்கிறீங்களேடா அப்படின்னு இப்போ ஒரு சமயம் பக்கம் புலம்புனாலும், நீ என்னை கடிக்கிறியா இரு அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுமா, அது கடித்த ஒரு இடத்துல, அது கடிச்சது ஒரு கிளையே தானே, அது அந்த இடத்துல 2-3 துளிர் விடுமா. துளிர் விட்டு துளிர் விட்டு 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 நீ அதே மாதிரி எப்படினாலும் ஆடு மேய்க்கிற மயிற இடம் தானே, அது கடிக்க இது முளைக்க மொத்தத்தில் அதோட பக்க வேர், அந்த பக்க கிளைகள்லாம் நிறையா நிறைய கிளை அடித்து அந்த மரம் நல்லா பெருசாக வளர்ந்து அந்த வெயிலுக்கும் அந்த மழையும் காற்றையும் தாங்கி அந்த மரம் பெருசாக வளர்ந்துடுச்சு. சின்ன மாங்கொட்டையாக இருந்தது, இவ்வளோ கஷ்டத்தையும் தாங்கிக்கிட்டு பெரிய மரமாக முளைச்சிடுச்சு. மரமாக முளைச்சிச்சு. அந்த பக்கத்தில் போகிற வரவங்களுக்கு நிழல் கொடுத்துட்டு அந்த அதோட பழத்தால் மற்றவங்களுக்கு நல்ல ஒரு பசியும் போக்கிட்டு சுவையான பழத்தை கொடுத்து அவங்கள மகிழ்ச்சி படுத்திச்சான் அந்த மாங்கொட்டை. அந்த மாங்கொட்டை மாமரமாக மாறி மகிழ்ச்சி கொடுத்துச்சு. சரி, இந்த கதை நம்ம வாழ்க்கையில் நமக்கு பொருந்தும் தானே? ஆமாவா இல்லையா சொல்லுங்கள். நம்ம வாழ்க்கையில் நம்ம சில பேர்லாம் யூஸ் பண்ணிட்டு தூக்கி போட்டுருவாங்க. தூக்கி போட்டு அதோட விட மாட்டாங்க. மொத்தமாகவே போயிடணும் அப்படின்னு நினச்சிட்டு முடிஞ்ச அளவுக்கு என்னென்ன பண்ண முடியுமோ எல்லாமே பண்ணுவாங்க. சில பேர்லாம் இப்போலாம் தாக்கு பிடிக்க முடியாதுன்னு போயிடுவாங்க. ஆனால் அப்படிலாம் இருக்காதிங்க. இந்த மாங்கொட்டை எப்படி தாக்கு பிடிச்சிச்சோ, அவ்வளோ வெயில்லையும் அவ்வளோ மழை காற்று எல்லாத்துலேயுமே தாக்கு பிடிச்சிட்டு நான் இங்கே தான் இருப்பேன், என் அடையாளத்தை நான் இங்கே தான் உருவாக்குவேன் அப்படிங்கிற ஒரு முடிவோடு அது இருந்துச்சு பார்த்தீங்களா? முடிவோடு இருந்து அந்த மண்ணும் பாறையும் அந்த கல்லும் மண்ணும் கலந்த இடத்துல அதோட வேரை ஆழமாக பதிச்சிச்சு. மண்ணை தாண்டி வேர் போயிடும், ஆனால் கல்லை தாண்டி அவ்வளோ சீக்கிரம் போகாது இல்லையா? நான் இங்கே தான் இருப்பேன்னு சொல்லி ஸ்ட்ராங்காக உறுதியாக இருந்து அவ்வளோ கஷ்டத்தையும் தாங்கி, ஆடுகிட்ட கடி வாங்கி, மாடுகிட்ட கடி வாங்கி, அதுக்கப்புறம் பக்கத்தில் கிளைகள்லாம் அடித்து எவ்வளோ பெரிய மரமாக வளர்ந்துச்சு. அதே மாதிரி தான் உங்களை மாங்கொட்டையாக நினச்சி சாப்பிட்டுட்டு சப்பி போட்டாங்கன்னா நீங்கள் நினைக்காதீங்க. நீங்கள் உங்களோட வளர்ச்சியை பார்த்து அவங்க வாயடிச்சு போகணும். அந்த அளவுக்கு நீங்கள் மாறணும். அதுக்காக எவ்வளோ கஷ்டங்கள் வரலாம். இப்படிங்க நிறைய கஷ்டப்பட்டுட்டு இருக்கலாம், இதுக்கு முன்னால் கஷ்டப்பட்டுருக்கலாம், ஃப்யூச்சரில் கூட உங்களுக்கு அந்த நிலமை வருங்க. என்னங்க இப்படி சொல்கிறீங்கன்னு நினைக்காதீங்க. கண்டிப்பாக வாழ்க்கையில் ஒருத்தவங்களுக்கு ஒவ்வொரு அடி கண்டிப்பாக வரும். அதுக்கெல்லாம் ஆயத்தமாகவே இருந்துக்கோங்க. எல்லா நேரமும் ஒரே மாதிரியே இருக்காது பார்த்தீங்களா? அதனால தான் சொல்கிறேன். இப்போ நீங்கள் இவ்வளோ கஷ்டப்படுறீங்களா, கண்டிப்பாக நீங்கள் ஃப்யூச்சரில் நல்லா இருப்பீங்க. எவ்வளோ அடி வாங்கினாலும் சரி, எவ்வளோ ஏச்சி பேச்சு வாங்கினாலும் சரி, கவலையே படாதீங்க. உங்களோட இலக்கை நோக்கி நீங்கள் போய்க்கிட்டே இருங்க. அதுக்கிடையில எந்த தடை வந்தாலும் தூக்கி போட்டுக்கிட்டு போய்க்கிட்டே இருங்க, தாண்டி போய்க்கிட்டே இருங்க. என்ன வந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற கண்ணோட்டத்தில் உங்கள் பாட்டுக்கு போய்க்கிட்டே இருங்க. எவ்வளோ அடி விழுந்தாலும் தாங்கிக்கோங்க. பின்னால் உங்களுக்கு அதுக்கான பலன் 2 மடங்காக வரும். ஸோ இந்த ஸ்டோரி மூலமாக நான் சொல்ல வர்றது தான், எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் சரி, உங்களோட இலக்குலேருந்து என்றைக்கும் பின்வாங்காதீங்க. உங்களோட உழைப்புக்கும் உங்களுடைய முயற்சிக்கும் பலன் கண்டிப்பாக கடவுள் கொடுப்பாங்க. கடவுள் கொடுக்கனாலும் இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு 2 மடங்காக திரும்ப கொடுக்கும். Thank you.